வணக்கம் மக்களே, வெரி குட் மார்னிங். நேத்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்களை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கெஸ்ட் எல்லாம் வந்திருக்காங்க, நம்ம வந்து ரொம்ப கட்டுப்பாடோடு இருக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட எஃபர்ட் இவங்க போட்டாலும் இவங்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த மிருகம் எட்டி பார்க்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சில ஆட்கள் வந்து நேற்று ஒரு சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க. எஃப்ஜே திவாகர் இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு சண்டை, திவாகர் சுபிக்ஷா இவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு சண்டை, திவ்யா பார்வதி அவங்க ரெண்டு பேத்துக்கு ஒரு சண்டை, வைல்ட் கார்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பார்வதி திவா திவாகர் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து கார்னர் பண்றது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. திவாகருக்கும் பிரஜினுக்கும் ஒரு சண்டை நடந்துச்சு, அதான் இருக்கிறதே வந்து ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் என்ன வரிசையா பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் திவாகர் வேர்சஸ் பிரஜின்ல இருந்து ஆரம்பிப்போம். பிரியங்கா வந்து வெளியிருந்து வந்து திவாகருக்கு பயங்கரமான சப்போர்ட் அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சும்மா பதிவு பண்றாங்க. சர்க்காஸ்டிக்கா பதிவு பண்ற விஷயங்கள் கூட திவாகர் வந்து உண்மைன்னு நம்பிடுவார் அப்படின்றத அவங்க பேசும்போதே மஞ்சரி அண்ட் பிரியங்கா இவங்க ரெண்டு பேருமே வந்து சேர்ந்து அதை வந்து சொன்னதை வந்து நம்ம பார்க்க முடிஞ்சது. நீங்க அதே மாதிரி திவாகர் வந்து அதை உண்மைன்னு நம்பிட்டார். உண்மைன்னு நம்பினதை தாண்டி அதை எல்லா இடத்துலையும் வந்து பதிவு பண்றாரு. எப்படி பதிவு பண்றாருன்னா, வெளியிருந்து வந்து பிரியங்கா அதை சொன்னாங்க இல்லையா, அதை சில பைத்தியங்களுக்கு வந்து அது சும்மா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஏன்னா இவரை வந்து கிரிஞ்சுன்னு சொன்னது வந்து சாண்ட்ரா, சாண்ட்ராக்கு சப்போர்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிரஜின். ஸோ பிரஜின் அங்கே வீடு கூட்டிட்டு இருக்க டைம்ல வந்து இவர் சொன்னதை பிரஜின் வந்து அவரை தான் சொன்னேன்னு நினைச்சுக்கிட்டு வந்து சண்டைக்கு போயிடுறாரு. செமையா சண்டை போறாரு. சண்டை இந்த சென்ஸ் வந்து ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா பேசணும், பின்னாடி பேசக்கூடாது, ஆம்பளையா இருந்தா நேருக்கு நேரா பேசணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு சண்டை வருது. அந்த இடத்துல வியானா நின்று இருக்காங்க. வியானா வந்து இவர் பிரஜின் இங்க இருக்காரு அப்படின்ற காரணத்துக்காக தான் வாட்டர் மெலன் சொல்றாரு அப்படின்றது வியானாக்கு தெரியுது. அப்படியே கண்ணை காட்டி அப்படியே இது பண்றாங்க, இவர் நிக்கிறாருன்றக்காக அப்படியே இது பண்றாங்க, சவுண்டை கம்மி பண்ணுன்ற மாதிரி. அப்புறம் கொஞ்ச நேரத்துல வந்து கேட்கும் போது இல்ல அவர் உங்களை சொல்லலை அப்படின்ற மாதிரி வந்து அப்படியே மாத்துறாங்க. சரி ஓகே, அந்த இடத்துல பிரச்சனை வரக்கூடாது அப்படின்றதுக்காக கூட வியானா வந்து அதை பண்ணிருக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஆனா வாட்டர்மெலன் ஸ்டாரை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரி வாய் விடுறது அப்படின்றது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்ச விஷயங்கள்ல பல மாதங்களா போயிட்டு இருக்குன்னு சொல்லலாம். என்னடா பல மாதங்களா சொல்றேன்னா, ஆமா வெளியிருந்து அப்படித்தானே இருக்காரு, அப்ப பல மாதங்களா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு அடிப்படையில பார்க்கும்போது இவர் வந்து வம்பிழுக்கிறதுக்காக தான் பேசியிருப்பாரோன்னு தோணுது. அதுக்கு இவர் ஆம்பளை என்ன அப்படி இது பண்ண, ஆம்பளை என்ன நேர நேருக்கு நேராக பேசு அப்படி இப்படின்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இவங்க ரெண்டு பேருமே பாரு அண்ட் வாட்டர்மெலன் இவங்க ரெண்டு பேத்துக்குமே உள்ள போயிருக்க வைல்ட் கார்ட்ஸே ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே அவங்க ரெண்டு பேர்த்தையும் டார்கெட் பண்ணி பேசுறது அப்படிங்கிறதே வந்து ரொம்ப முக்கியமான விஷயமா வந்து இந்த வைல்ட் கார்ட்ஸ் முக்கியமா பண்றாங்க. என்ன மாதிரி பொம்பளை இவ, இந்த மாதிரி ஆளை நான் பார்த்ததே இல்லை, என்ன மதுரை பொண்ணு மதுரை பொண்ணுன்றா, பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு வந்து யாராவது வீடு கூட்டுவாங்களா, இந்த மாதிரி இவங்க கரெக்டான ஸ்டாண்டுக்கு நின்று பாருக்கு எதிராக அடிச்சா மட்டும்தான் வந்து இவங்களுக்கு சப்போர்ட் வரும் அப்படின்றது வந்து இவங்க யோசிக்க மாட்டாங்க. இவங்க தவறு பண்ணாங்கன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ முடிஞ்சோ முடியாமலோ இவங்க பண்ற தவறுடைய பாசிட்டிவ் சப்போர்ட் பாருக்கு போகும் அப்படின்றத மறந்துட்டு இவங்க செயல்படுறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஓகே, ஸோ இது ரெண்டு விஷயம் முடிச்சு. ஒன்று வந்து இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் ஸ்டார் வெர்சஸ் சுபிக்ஷா. இந்த விஷயத்த வந்து இந்த லூசு மாதிரி அப்படின்னு சொன்ன விஷயத்த வந்து அங்கே ஒரு சண்டை நடந்துருச்சு. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அது ஒரு கான்வர்சேஷனுக்குள்ள சுபிக்ஷா வாட்டர் மெலன் ஸ்டார் வெளியே படுத்திருக்கும்போது வராங்க. பக்கத்தில் வந்து பாரு உட்காந்துருக்காங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ஓப்பனா அப்படியெல்லாம் பேசாதீங்கண்ணா, அப்படி இல்லை ஏதோ ஒரு கான்வர்சேஷனுக்குள்ள வராங்க. நீ நீங்க வந்து இப்படி பேசுறது சரியில்லைண்ணா அப்படின்னு. அதெல்லாம் இல்லைம்மா, அதெல்லாம் உனக்கு தெரியாதுமா, அப்படிமா இப்படிமா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு உனக்கு தெரியாதுமா, அப்படிமா இப்படிமாட்டாங்க. சுபிக்ஷா வந்து உன்னை நான் பேச விரும்பலமா அப்படின்னு எந்திரிச்சு போறாங்க. எந்திரிச்சு போகாம பாத்தீங்களா அந்த பிள்ளையெல்லாம் வந்து பேசுற அளவுக்கு இருக்கு அப்படி அப்படின்னு ஏதோ திருப்பியும் அந்த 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 தராதரம் அப்படின்ற வேர்டை யூஸ் பண்ணலே தவிர அதே மோட்டிவ்ல இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வச்சு பதிவு பண்றாரு. சுபிக்ஷா வந்து திருப்பி வந்து கன்ஃபர்ம் பண்றாங்க, இப்படிதான் பேசாதீங்கன்னு சொல்றேன் உங்களை வந்து. வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து திருந்த போறதில்லை, நூறு சதவீதம் இல்லை இரநூறுல முந்நூறு சதவீதம் இருந்தாலும் திருந்த போறதில்லைன்றே தெரியுது. எவிக்ட் ஆவாரான்னு கேட்டால் எவிக்ட் ஆக போறதில்லை. ஸோ இந்த சீசனுடைய மிகப்பெரிய சாபம் அப்படின்னு சொன்னா வந்து பார்வன் திவாகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியதான். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் எவிக்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல கண்டென்ட் கொடுக்கக்கூடிய மற்ற ஆட்கள் இருந்தாலும் இவங்களை உள்ள வைக்க முடியும். அந்த ஆட்கள் இல்லாத அளவுக்கு மற்ற கண்டென்ட் மற்றவங்க கொடுக்காத அளவுக்கு இவங்க உள்ள இருந்தாங்க. ஏன்னா மற்ற டிக்கெட்டுகள்லாம் போயிட்டே இருக்கும். வார வாரம் போற மாதிரி பதினாலு வாரத்துக்கு வந்து இப்போ தனியாக பதினாலு டிக்கெட் இவங்க உள்ள வச்சிருக்காங்க. இனியும் புதுசாக உள்ள கொண்டு வருவாங்கன்னு தோணுது. ஸோ அப்படி இருக்கு. எஃப்ஜேக்கு திவாகருக்கு என்னன்னா இதே பிரச்சனையை வந்து அங்க இவங்க இருக்காங்க அப்படின்றக்காக பேச வேண்டாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இதே மாதிரி இவருக்கு தான் எஃப்ஜேக்குமே முட்டிக்குமே, அப்போ வா வெளியே வா பேசலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாரு வந்து வேணாம் வெளியே போகாதீங்க அப்படிங்கிறாங்க திவாகரை. நைட்டு இல்லை இப்படி பேசிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா டேய் வாடா டேய் டேய் வாடா அப்படின்னு எஃப்ஜே வெளியே வந்து நின்று டான் பண்றாரு. வாடா டேய் வாடா அப்படின்ற மாதிரி. அதுக்கு இந்த வாரம் என்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஏன்னா போன வாரமே சொல்லிட்டு போனார் அவரு, உங்களுக்கு வார்னிங் அப்படின்னு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா சண்டைகள் சச்சரவுகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. எதுவுமே பத்து பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி இருக்கு அப்படிங்கிறத உண்மை. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. என்ன பண்றது இன்னைக்கு? ஆனால் இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் இருக்கும் அப்படின்னு நம்புவோம். நம்புங்க, நம்பினாதான் சோறு.